வணக்கம் நண்பர்களே. மெட்ரோ தூணில் ஒட்டப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் போஸ்டர் மீது செருப்பால் அடித்த வயதான தாயார் ஒருவரை தேடி அலைந்தார்கள். தற்போது அமைச்சர் ponmudi மீது சேற்றை வீசிய பொதுமக்களை தேடி அலைகிறார்கள். திமுக ஆட்சி நடக்கும் லட்சணத்துக்கு இனி இதுவே முழு நேர வேலையாக இருக்கும் என தெரிகிறது. நம்ம தான் குறிப்பிட்டோம் இல்லைங்களா? வேறு இல்லை, எல்லாம் கடனாகி போச்சு, ஒன்றும் வக்கு இல்லை, கவர்மெண்ட்டில் சம்பளம் கொடுக்க முடியாது, எல்லாம் ஸ்தம்பிச்சு போகும்னு சொல்லியிருந்தாங்க நம்ம. அதனால் டைவர்டிஸ் பாலிடிக்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. எவனை ஏதாவது சொன்னால் அதை பிடிச்சி போடுறது. கடந்த டிசம்பர் மாதம் விழுப்புரம் மாவட்டம் இருவேல்காடு கிராமத்தில் பெஞ்சல் புயல் பாதிப்புகளை பார்வையிட சென்ற அமைச்சர் ponmudi காரிலிருந்து இறங்காமல் பாதிப்பு குறித்து விசாரித்தால் அவர் மீது சேற்று வீசப்படும். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்காததால் ஏற்பட்ட ஆதங்கத்தாலும் இயலாமையாலும் நடைபெற்ற நிகழ்வை தவிர தனிப்பட்ட காரணங்களுக்காக இல்லை. இதனை பெருந்தன்மையாக விட்டு விடலாம். என்ன, இவரே ஜாமீனில் இருக்கார், பொண்டாட்டியும் ponmudiயும் அங்கே எண்ணெய் கொடுத்து வெளில வந்து ஜாமீனில் வந்து மந்திரியான ponmudi மண்ணை திருடினவங்க 28 கோடி லாஸ் பண்ண ponmudi என்னமோ அவங்க இப்போ என்ன அவங்களால தானே வர்றாங்க, மேலேருந்து குதிக்கலையே அமைச்சர்லாம். அது என்ன காரணம் அறியாமல் போலீஸை ஏவி விட்டு வெறியாட்டம் நடத்தி கொண்டார்கள். விசாரணை என்ற பேரில் கிராம மக்களை காவல் நிலையம் அழைத்து துன்புறுத்துவதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்திய பெண்கள் உட்பட அனைவரையும் பலவந்தமாக கைது செய்தீர்கள். காவல்துறை ஆய்வாளர் ஒருவர் ஒரு சகோதரின் கைகளை பிடித்து இழுக்கும் காணொலி. இரு பெண்களை கைது செய்யும்போது மகளிர் காவலர் இருக்க வேண்டும் என்று அடிப்படை வரைமுறை கூட முற்றிலும். அதாவது மகளிரை கைது பண்ணுறேன்னா அந்த மகளிர் போலீஸ் வேணும்ல, 4 போலீஸ் ஒரு பொம்பளை இருக்கிறான். புயல் பாதிப்பினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் முழுமையாக மீண்டெழவில்லை. திமுக அரசு புயல் பாதிப்புகளை சரியாக கணக்கெடுக்க தவறியதோடு மிகவும் மெத்தன போக்கில் நிவாரணப் பணிகளை மேற்கொண்டதை தமிழக மக்கள் அறிவார்கள். 4 பேரை வைத்து சினிமா ஷூட்டிங் நடத்தி நல்லாட்சி நடக்கிறது என்று தங்களை தாங்களே பீத்தி கொண்டு ஏமாற்றி கொண்டிருக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சர்களுக்கு பொதுமக்கள் இருக்கும் எதிர்ப்பை எதிர்கொள்ள முடியாமல் பொதுமக்கள் அதிகாரம் வன்முறை பிரயோகிக்கிறார்கள். வரணும்ல ஓட்டுக்கு வருஷத்தில். ஆனால் கேடு கட்ட நாய்களுக்கு அப்போ தெரியணும் அந்த பணத்துக்கும் அந்த இதுக்கும் விட்டில் பூச்சி இது மீன் தூண்டில் மாதிரி மாட்டிக்குங்க. ரைட். முதலமைச்சர் ஸ்டாலின் தங்கள் ஆட்சியின் அவலத்தை சரி செய்யாமல் அப்பாவி பொதுமக்களை துரத்துவது ஏன்? திமுக அரசு இந்த உளுத்து போன காரணங்களை சொல்லி பொதுமக்களை பழிவாங்க நிறுத்திவிட்டு பெஞ்சல் புயல் நிவாரணப் பணியில் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் கிடைத்திருக்கதா உறுதி செய்யும் பணியில் உடனடியாக கவனத்தை செலுத்த வேண்டும். இருவேல்காடு கிராம மக்கள் மீது நடவடிக்கை உடனடியாக கைவிட வேண்டும்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இது இவங்க என்றைக்கு செய்ய போகிறோம், என்றைக்கு செய்ய மாட்டோம். அது செய்கிறத செஞ்சுட்டு டைவெர்ட் பண்ணிட்டு தான் இருப்போம். அண்ணாமலை நம்ம சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதான், ஊதரசங்க ஊதி வைக்க வேண்டியதான். இவன் யாராக இருந்தாலும் போடும்போது எதுக்கும் அடிபணியாமல் உங்கள்கிட்ட இருக்கிற ஓட்டை கரெக்டாக நீ பிரயோகப்படுத்தணும். அதில் தான் இருக்குது விஷயம். எதுக்கு சேர்த்து அடித்தாங்க பெஞ்சல் புயலுக்குன்னு தெரியாமல் தம்மையில் அடித்தாங்கன்னா யாரும் ஒழுக்க சீலர் இல்லையே, எதுக்கு வர என்ன அப்புறம் வரக்கூடாது. அந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னா வரக்கூடாது. மந்திரி யாருனால மந்திரி ஆகிறேன்? எம்எல்ஏ ஆகி தானே ஆகிறேன். இதெல்லாம் விட்டு விடுறேன். நன்றி.